வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் புதிய கல்வி சீர்திருத்தம் அறிமுகம். யாழில் செவ்வந்திக்கு உதவியவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பரிதாப நிலை, தொடரும் அதிரடி கைதுகள். பதிவு செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாது, பாதுகாப்பு அமைச்சர் விளக்கம். ஸ்ரீதரனுக்கு எதிராக நாடாளுமன்றில் முறைப்பாடு. தொடர்வது விரிவான செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான சுற்றறிக்கைகள் மற்றும் வழிகாட்டல்கள் எதிர்காலத்தில் வெளியிடப்பட உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் புதிய கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்த அரசாங்கம் தற்போது தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. அதன்படி அடுத்த ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு பாடத்திட்ட சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிகாட்டல் தொகுப்பை கல்வி அமைச்சு நேற்று வெளியிட்டுள்ளது. புதிய சீர்திருத்தங்களின் கீழ் ஆரம்ப கல்வி மூன்று கட்டங்களாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதாவது தரம் ஒன்று இரண்டு முதலாம் பிரதான கட்டம், தரம் மூன்று நான்கு இரண்டாம் பிரதான கட்டம் மற்றும் தரம் ஐந்து மூன்றாம் பிரதான கட்டம் என பிரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் முன்பள்ளிகளுக்காக ஒரே பாடத்திட்ட கட்டமைப்பு அறிமுகப்படுத்தப்படும் என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஆரம்பகால குழந்தை பருவத்துக்கான பாடத்திட்ட கட்டமைப்பு தற்போது பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதுடன் சுமார் பத்தொன்பதாயிரம் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான பயிற்சியாளர்களின் பயிற்சி திட்டம் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். இதன்போது எந்த ஒரு பாடசாலையும் மூடப்படாது என்றும் பாடசாலைகளை ஒன்றிணைத்து அபிவிருத்தி செய்வதே அரசாங்கத்தின் கொள்கை என்றும் பிரதமர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆனந்தன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து ஆனந்தனின் மாமா நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். தொடரும் விசாரணைகளில் இன்னும் சிலர் யாழ்ப்பாணத்தில் கைதாகும் சந்தர்ப்பம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இஷாரா செவ்வந்தியை இந்தியாவுக்கு கொண்டு சேர்ப்பித்த படகு யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட குறித்த படகு யாழ்ப்பாணம் தலைமையக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட படகின் இயந்திரத்தை காணவில்லை என்றும் குறித்த படகை ஓட்டிச் சென்ற இரு இளைஞர்கள் தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர்கள் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது.
அத்துடன் இசாரா கிளிநொச்சியில் தலைமறைவாகி இருக்க உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஒருவர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதவான் முன்னிலையில் அவர் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இசாரா செவ்வந்தியின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர பதிவு செய்யப்பட்ட குற்றவாளி. ஆகவே பதிவு செய்யப்பட்ட குற்றவாளி ஒருவருக்கு பாதுகாப்பு வழங்கும் இயலுமை போலீஸ் திணைக்களத்துக்கு கிடையாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாடாளுமன்றில் உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சதுர கலபதி கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர போலீஸ் மா அதிபரிடம் பாதுகாப்பு கோரியுள்ளார். இருப்பினும் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்று குறிப்பிட்டார். இதனை சுட்டிக்காட்டி உரையாற்றுகையில் அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர போலீஸ் ஆவணப்படுத்தலுக்கு அமைய பதிவு செய்யப்பட்ட குற்றவாளி. சட்டத்தின் பிரகாரம் பாதிக்கப்பட்டோருக்கும் சாட்சியாளர்களுக்கும் பிரத்யேக பாதுகாப்பு வழங்கப்படும். போலீஸ் ஆவணப்படுத்தலில் பதிவு செய்யப்பட்ட குற்றவாளியாக பெயரிடப்பட்டுள்ள ஒருவருக்கு பாதுகாப்பு வழங்கும் இயலுமை போலீஸ் திணைக்களத்துக்கு கிடையாது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக வலையமைப்புகளின் முக்கிய பகுதியாக ஆயுதங்கள் இருப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் சில பாதாள உலக கும்பல்கள் இன்னும் ஆயுதங்களை வைத்திருப்பதால் நாடு முழுவதும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகி வருவதாகவும் அவர் இதன் போது தெரிவித்தார். முன்னர் ஒரு இராணுவ முகாமில் இருந்து எழுபத்தி எட்டு டி ஃபைவ் சிக்ஸ் துப்பாக்கிகள் பாதாள உலக கும்பல்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் அவற்றில் முப்பத்தி ஆறு துப்பாக்கிகள் ஏற்கனவே அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற நடத்தை விதிகள் மற்றும் சிறப்புரிமைகளை மீறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் இது தொடர்பான கடிதத்தை சாமர சம்பத் சபாநாயகரிடம் முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக அவருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகளின் விசாரணைகளை தடுக்கும் முயற்சியில் தனிப்பட்ட லாபம் கருதி ஸ்ரீதரன் செயற்பட்டுள்ளதாக சாமர தெரிவித்துள்ளார். ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ள லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் உறுப்பினர்களை நியமிப்பது அரசியலமைப்பு சபையின் பொறுப்பாகும். இந்த நிலையில் அது குறித்த நியமனங்களின் போது தனக்கு எதிராக உள்ள முறைப்பாட்டை அரசியலமைப்பு சபைக்கு தெரிவிக்காமல் அதற்கான வாக்கை ஸ்ரீதரன் பயன்படுத்தியுள்ளதாக சாமர சம்பத் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனிப்பட்ட நலன் கருதி செயற்பட்டுள்ளது உறுதியாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே ஸ்ரீதரன் அரசியலமைப்பு சபைக்குள் எதிர்க்கட்சிகளின் ஒருமித்த கருத்தை குறைமதிப்புக்கு உட்படுத்துவதன் மூலம் நாடாளுமன்ற சிறப்புரிமை மற்றும் நடத்தை விதிகளை மீறியதாக குற்றம் சாட்டி எதிர்க்கட்சி சார்பாக சாமர ஒரு முறையான முறைப்பாட்டை பதிவு செய்வதாக தெரிவித்துள்ளார். காயமடைந்த ஒருவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற ஒருவர் வைத்தியசாலை ஊழியர்களை அச்சுறுத்திய சம்பவத்தை தொடர்ந்து நுவரெலியா டயகம பிராந்திய வைத்தியசாலையின் பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளது. வைத்தியசாலை ஊழியர்கள் உட்பட்டவர்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என்று கூறியே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. முன்னதாக கடந்த இருபதாம் திகதி தாக்குதலில் காயமடைந்த ஒருவர் மேலும் சிலருடன் டயகம வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். இதன்போது குறித்த குழுவினர் வைத்தியசாலை பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் வைத்தியசாலையின் இரண்டு பணியாளர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை வைத்தியசாலையின் வாகன ஓட்டுநரும் குறித்த குழுவினரால் தாக்கப்பட்டதாக மருத்துவமனை அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். அமெரிக்கா தனது தவறுகளை சரி செய்து கொள்ள வேண்டும், இல்லையெனில் தனது உரிமைகளை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடாது என இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்தார். இதனை அடுத்து கூடுதல் வரி விதிப்பையும் அமுல்படுத்தினார். இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்துள்ள நிலையில் சீனாவுக்கு நூற்று ஐம்பத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப் போவதாக அவர் தெரிவித்தார். இந்த முடிவை தற்காலிகமாக ஒத்திவைத்திருந்தார். தற்போது எது குறித்து நிருபர்கள் எழுப்பிய கேள்விக்கு, நான் சீனாவுடன் நட்புறவுடனேயே இருக்க விரும்புகின்றேன். வரி விதிப்பில் சீனா எங்களிடம் கடுமையாக நடந்து கொண்டது. உலக நாடுகளை தன்பிடியில் வைத்திருக்க விரும்பும் சீனாவை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. எனவே சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் அனைத்து பொருட்களுக்கும் எதிர்வரும் நவம்பர் முதலாம் திகதி முதல் நூற்று ஐம்பத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக போர் உக்கிரமடைந்துள்ளது. அமெரிக்கா சீனா வரி விதிப்பு போர் குறித்து கொல்கத்தாவில் சீன தூதுவர் வெய்விடம் கேட்டபோது, அமெரிக்க சீன வரி விதிப்பு போர் பிரச்சினையில் சீனாவின் நிலைப்பாடு மிகவும் தெளிவாக உள்ளது. நாங்கள் எந்த மோதலையும் விரும்பவில்லை. ஆனால் கடுமையான சூழலுக்கு தள்ளப்பட்டால் நாங்கள் நிச்சயமாக பதிலளிப்போம். நாங்கள் போராடுவோம். ஆனால் எங்கள் கதவுகள் திறந்தே உள்ளன. பேச்சுவார்த்தைகள் இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும் என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம். அமெரிக்கா தனது தவறுகளை சரி செய்து பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் தனது உரிமைகளை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை சீனா எடுக்கும். இதுதான் எங்கள் அணுகுமுறை என்று தெரிவித்தார்.
ஐசிசி மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி நேற்றைய தினம் நவி மும்பை டிவை பேட்டல் விளையாட்டரங்கில் நடைபெற்றது. நேற்றைய போட்டியில் நியூசிலாந்து மற்றும் இந்திய அணிகள் பல பரீட்சை நடாத்தின. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்தியா நாற்பத்தி ஒன்பது ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று நாற்பது ஓட்டங்களை குவித்தது. ஸ்மிருதி மந்தனா, பிரத்திகா ராவல் ஆகியோர் குவித்த அபார சதங்கள், ஜெமிமா ரோட்ரிகஸ் பெற்ற அரை சதம் என்பன இந்தியாவை வலுவான நிலையில் இட்டன. இந்தியா நாற்பத்தி எட்டு ஓவர்களில் இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்த போது மழை குறுக்கிட்டதால் பிற்பகல் ஆறு இருபத்தி ஒரு மணிக்கு ஆட்டம் தடைப்பட்டது. சுமார் ஒன்றரை மணித்தியாலங்களின் பின்னர் மீண்டும் ஆட்டம் தொடர்ந்த போது இந்தியாவுக்கு மேலும் ஒரு ஓவர் வழங்கப்பட்டது. அந்த ஓவரில் பதினோரு ஓட்டங்கள் பெறப்பட்டதுடன் ஒரு விக்கெட்டும் விழுந்தது. நியூசிலாந்தின் துடுப்பாட்டம் சிறு மழையினால் தாமதித்த காரணத்தினால் அதன் வெற்றி இலக்கு டக்வர்த் லூயிஸ் முறையிலான பிரகாரம் நாற்பத்தி நான்கு ஓவர்களில் முன்னூற்று இருபத்தி ஐந்து ஓட்டங்கள் என நிர்ணயிக்கப்பட்டது. கடினமான இந்த வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து நாற்பத்தி நான்கு ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று எழுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்று தோல்வி அடைந்ததுடன் உலகக்கிண்ண அரையிறுதி வாய்ப்பையும் பறிகொடுத்தது. எனவே நேற்று நடைபெற்ற ஐசிசி மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்தை வெற்றி கொண்ட இந்தியா அரையிறுதியில் விளையாட நான்காவது அணியாக தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.